புதுச்சேரியில் பாவேந்தர் பாரதிதாசன் அறக்கட்டளை தலைவர் கலைமாமணி கோ. பாரதி தலைமையில் அமைச்சர் திருமுருகனுக்கு மரியாதை நிமித்தமாக வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது. ஒரு சிறப்பு பார்வை. ஆகஸ்ட் 26 2024 வருடம் திங்கட்கிழமை காலை 11 மணி அளவில் புதுச்சேரி குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் விநியோகத்துறை அமைச்சர் திரு PNR Thirumurugan அவர்கள் கலை பண்பாட்டுத்துறை அமைச்சர் பொறுப்பையும் ஆற்றி வருகிறார். அவரை மரியாதை நிமித்தமாக பாவேந்தர் பாரதிதாசன் அறக்கட்டளை சார்பில் அதன் தலைவர் தமிழறிஞர் கோ. பாரதி தலைமையில் செயலர் ஜெ.வள்ளி, கலை மாமணிகள் வி.பி. மாணிக்கம், மதுரை கலியபெருமாள், படைப்பாளி ரமேஷ் பைரவி, மருதம் கிருஷ்ணராஜ், ஓவியர் கிருஷ்ணகுமார், கவிஞர்கள் அருள்பூஷணி, ம.மதன் உள்ளிட்டோர் நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தனர். சட்டசபையில் நடைபெற்ற இந்த சந்திப்பு நிகழ்ச்சியில் பாவேந்தர் பாரதிதாசன் அறக்கட்டளை சார்பில் கலை இலக்கிய மேம்பாட்டு பணிகள் தொடர்பாக அறிஞர்களுடனான ஆலோசனை கூட்டம் ஒன்றை கலை பண்பாட்டுத்துறை ஏற்பாடு செய்ய வேண்டும் என அமைச்சரிடம் கேட்டுக்கொண்டனர். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.